அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அஸ்கரத்தாவுக்கு வந்து பிறந்தநாள். அந்த நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? இது புதன்கிழமை நைட்டு ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து தண்ணி ஊற்றாமல் நல்லா காய்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து அஸ்கரத்தாவுக்கு வந்து ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான். ஏன்னா நல்லா வெயில் அடிக்குது, அதுக்கு வந்து ஒரு 11 மணி போல் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் போல் தான் தோணுது. நிறைய குல்ஃபி ஐஸ்லாம் வருது, இருந்தாலும் சரி நம்ம செஞ்சு சாப்பிடுவோம், நம்ம தான் மோல்டு வாங்கி வச்சுருக்கோம்ல, அதனால செஞ்சுருவோம் அப்படின்னு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி பால் அதை ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கு ஈக்குவலாக 2 ஸ்பூன் வந்து பால் மாவு எடுத்திருக்கேன். நான் இந்த கரண்டியில் போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்பூன்னாலும் ஓகே தான், ஆனால் இதுதான் அளவு. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம கொதிச்சு வச்சுருக்கோம்ல அந்த பாலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமியான டேஸ்ட்டுக்கு வரும். நல்லா சுண்டி வந்துச்சுன்னா ஒரு க்ரீமியான டேஸ்ட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். எனக்கு தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்க்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைனாலும் அதிகமாக போட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டியிருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் சால்ட்டு போட்டதை வந்து எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு எது இருந்தாலும் பொடிசாக நட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்கிட்ட பாதாம் பருப்பு மட்டும்தான் இருந்துச்சு, அதை மட்டும் பொடிசாக நறுக்கிக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த பால், அதுக்கப்புறம் நட்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு ஸ்மூத்தியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் மோடில் ஃபில் பண்ணிக்கிட்டு நம்ம ஐஸ் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு ரிவ்யூ பண்ணுங்கள். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா நைட்டு முழுக்க வச்சாச்சு. நீங்கள் மேக்ஸிமம் ஐஸ்கிரீம் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே செஞ்சு வச்சுட்டு தான் பெட்டர். இது மறுநாள் காலையில் நல்லா வெயில் அடிச்சிச்சு. நான் சன்னில் நிற்கிற சன் பாத் எடுக்கிறத விட என் பூனைங்க தான் சன் பாத் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். க்யூட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப அழகாக நல்லா வளர்ந்துக்கிட்டே வர்றாங்க. என்னை விட ரொம்ப ஆக்டிவாகவே இருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வச்ச எம்டி சால்னா கொஞ்சம் இருக்குது. சரி அதை மேட்ச் பண்ணுற மாதிரி வந்து கோதுமை பூரி எதுவும் சுட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அஸ்கரத்தா வந்ததுலேருந்து பூரி எதுவுமே சுடலை, அதனால சரி சால்னா கொஞ்சம் இருக்குது, பூரி வச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் தான் பூரி செஞ்சிருந்தேன். அஸ்கரத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா மைதா பூரியை விட கோதுமை பூரி தான் ரொம்பவுமே பிடிக்கும். அதுக்காக வந்து கோதுமை பூரி செஞ்சுருந்தோம். நல்லா ஒரு சில நேரம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வரும், ஒரு சில நேரம் சொதப்பிடும். உங்களுக்கு எப்போவுமே ரவுண்டாக பூரி வருமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பூரியும் சால்னா வச்சு சாப்பிட்டாச்சு. அஸ்கரத்தை ஒரு 11 மணி போல் நல்லா வெயில் அடிச்சிச்சுங்க. அதனால் வந்து சரிப்பா ஐஸ் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு, ஏன்னா அவங்களுக்கு நைட்டே சொல்லிட்டேன் உங்களுக்காக தான் ஐஸ் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டாங்க. உண்மையாக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அஸ்கரத்தாலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷலாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போயிருந்தேன். பட் காடை கேட்டு போய் காடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால சிக்கனே வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து பெரிய பிளான் பண்ணியிருந்தேன், ஒரு லஞ்ச் வந்து பெரிய பிளான் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதுவுமே பண்ணலை. காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து பின்னாடி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால ஒயிட் ரைஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி haryalichicken gravy தான் பண்ண போகிறோம். இதிலே வந்து சிக்கன் 65 செஞ்சுருக்கேன். ஆனால் கிரேவி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு கொத்து வந்து புதினா, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா வச்சு நல்லா மைய அரைச்சாச்சு. எப்பவும் போல தான் கறிக்கு எப்படி தாளிப்போம் அதே மாதிரி தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசனை போகிறதுக்கு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், மிளகா பொடி, இந்த 3 பொடியும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறதாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. இதில் உங்களுக்கு கிரேவி வந்து அதிகமாக வேணால் தக்காளி வெங்காயம் அதிகம் சேர்த்துக்கோங்க. எனக்கு மதியத்துக்கு மட்டும் போதும் அப்படிங்கிறதுனால வந்து நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையாக சொல்ல ஹரியாலி சிக்கனுக்கு இந்த தயிர் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதட்டி நல்லா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியெலாம் அலசிட்டு நல்லா சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிறதாட்டி வெயிட் பண்ணுங்கள். நம்ம கிரேவிக்கு வந்து அந்தளவுக்கு தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. ஏன்னா சீக்கிரமாகவே சிக்கன் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட்டும் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாரு அஸ்கரத்தாக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி ஹரியாலி சிக்கன் 65 வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். பட் கிரேவி இதுதான் ஃபஸ்ட் டைம். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எதனால் லஞ்ச் மெனு கேன்சல் ஆச்சு அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தான் பாப்பாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாள்ல வந்து இந்த மாதிரி கண்காட்சி வைக்க போகிறாங்க. அதுக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை ஒரு 11 மணிக்கு தான் வந்து ஆலிமாவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து சுத்தமாக ப்ராஜெக்ட் செய்யவே வராதுங்க. வேறு வழியே இல்லாமல் பிள்ளைக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். என் பாப்பா என்னம்மா இது அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருந்தா. ஈவினிங் போல் அஸ்கர் அத்தாவும் அஸ்கரும் பார்த்தீங்கன்னா புஷ்அப் எடுத்து வந்து காம்படிஷன் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இதில் யார் அதிகமாக புஷ்அப் எடுக்கிறா அப்படின்ற மாதிரி. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் என் பையன் தான் வந்து அதிகமாக புஷ்அப் எடுத்தான்னு சொல்லிட்டு அஸ்கர் அத்தாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறப்ப வந்து நான் ஆல்ரெடி கடைக்கு போயிருக்கவே வந்து ப்ரெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். மைதா ப்ரெட்டு தான் கிடச்சிச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து ஒரு பிரெட் பீஸா மாதிரி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கேரட்டு, கேப்சிகம், அதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சால்ட்டு, பெப்பர் போட்டு தோசைக்காலில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ப்ரெட்டில் வந்து தக்காளி சாஸ் மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கேரட்டு, கேப்சிகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாஸ், அதாவது சாஸ் கிடைக்கும். ஆனால் வந்து சீஸு இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்காது. அதனால் ஒயிட் சாஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பண்ணிட்டேன். இதை ஒரு வேலையை உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லஞ்ச் மெனு மைண்டில் வச்சே வந்து நான் நேற்றே பண்ணி வச்சிட்டேன். சரி ஓகே, அதான் கேன்சல் ஆகி போச்சுல, இன்றைக்கி வந்து பொறுமையாக பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயிட் சாஸ் இதுதான் தோசைக்கல்லில் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்து கொடுத்துருந்தேன். ஆனால் அஸ்கரத்தாவுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் ஃபஸ்ட்டு பீஸா செய்கிறப்ப அவங்க கிடையாது, மேக்ஸிமம் அவங்க அங்கே வேலையில் தான் இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுக்கும்போது அஸ்கரத்தா வந்து உண்மையாக நல்லா இருக்குமான்னு டவுட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஸ்கருக்கு தான் இது ஃபஸ்ட் நாளாக ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. எங்களுக்கு இந்த நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay friends, bye.